தேவாய தஸ்மை நமஹ. ஓம் ஹரி ஓம். பகவத்கீதையினுடைய ஆறாவது அத்தியாயமான தியான யோகத்தை நாம் பார்த்து வருகின்றோம். இதில் பகவான் கிருஷ்ணர் தியான யோகத்தினுடைய பலனை இதில் கூறுகின்றார். தியான யோகத்தினுடைய பலன் என்ன என்று இந்த அத்தியாயத்தில் பகவான் கூறுகின்றார். அதாவது இந்த இடத்துல தியானம் என்பது பகவான் தன்னை ஆத்மாவாக உணர்ந்து அதை தியானம் செய்பவன். தியான யோகத்தில் ஆத்ம தத்துவத்தை குறித்து தியானம் செய்தவனுடைய பலன் என்ன என்று இதில் பகவான் கூறுகின்றார். ஏற்கனவே நம்ம பார்த்தோம், ஆத்ம தத்துவத்தை நினைப்பதால் அடையக்கூடிய பலன் என்ன என்று நாம் பார்த்தோம். ஆக இது முதல்ல நம்ம ஏற்கனவே இதில் ஃபவுண்டேஷன் என்ன இருக்கணும், ஆத்மா ஆத்மானா என்ன என்று அவனுக்கு இருக்க வேண்டும். அதே அது சொன்னார். அதாவது இதில் எப்படி சொல்றாருன்னு சொன்னால், வேதாந்த விசாரத்தை செய்து ஆத்ம ஞானத்தை அடைந்து அதையே எப்பொழுதும் நினைத்து கொண்டு இருப்பவனுடைய மனநிலை பலன் என்ன என்று சொன்னார். இஞ்சன் நைவம் சதாத்மானம் யோகி விகத கல்மசக. விகத கல்மசக கஷ்மாலங்களை விகதகனா நீக்கியவன், அழுக்குகளை நீக்கியவன். யுஞ்சன் சதாத்மானம் எப்பொழுதுமே ஆத்ம தியானத்தில் ஈடுபட்டிருப்பவன் சொல்றார். அப்போ எப்பொழுதுமே ஆத்ம தியானத்தில் ஈடுபடும் சொன்னா, அப்ப கண்ணை மூடி ஆத்ம தியானத்தில் ஈடுபடுறதா அது எப்பொழுதுமே என்ன? அப்படி இந்த இடத்துல அல்ல. எப்பொழுதுமேங்கிறது ரெண்டு சூழ்நிலைகள்ல நம்முடைய மனமானது இருக்க வேண்டும். அடுத்த ஸ்லோகத்தில் சொல்ல போறார். எப்பொழுதுங்கிறது எப்படின்னா, யாரையெல்லாம் என்ன செய்து கொண்டு இருந்தாலும், எதை பார்த்து கொண்டு இருந்தாலும், எதை கேட்டுக்கொண்டு இருந்தாலும், எதை உண்டு கொண்டு இருந்தாலும், எதை தொட்டுக்கொண்டு இருந்தாலும், எதை பேசிக்கொண்டு இருந்தாலும், எதை சிந்தித்து கொண்டு இருந்தாலும் எல்லாம் பிரம்மமயம், ஆத்மமயம். அதே என்னுடைய சாரம். அது அந்த தமிழ் ஒரு ஸ்லோகத்தில் இருக்கும், உண்ணலும் உனதே உடுத்தலும் உனதே, உடல் உயிர் மனமெல்லாம் உனதே, எண்ணமும் உனதே இச்சையும் உனதே, என் செயல் பயனலாம் உனதேன்னு பகவான் சொல்றார். ஆக இந்த இடத்துல பகவான் சொல்றது, இந்த இடத்துல பார்க்கும் பொழுது நீ எப்படி கோயிலுக்கு சென்று இறைவனை வழிபடும்போது அந்த இறை உணர்வு வரு வருகின்றதோ, அதே இணை இறை உணர்வு கோயில் சென்று வழிபடாத பொழுது இந்த உலகத்தினுடைய மனிதர்களையும் அல்லது சூழ்நிலைகளையும் பார்க்கும் பொழுது பேதமில்லாமல் பார்த்தல், அதுதான் ஞானம். சதாத்மானம் சொல்றார். அப்ப இறை வழிபாடு மட்டும் அல்ல, இந்த இடத்துல சகுன பிரம்ம வழிபாடு அல்ல. இப்ப இறைவனை பார்க்கணும்னு சொன்னா எல்லா இடத்துலையும் இறைவனை பார்க்கணும்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பேதமில்லாமல் அந்த எப்படி நம்ம குண உடலினுடைய அடிப்படையில் பார்க்காமல் அதனுடைய ஆத்ம தத்துவத்தை உடலுக்குள் இயங்குகின்ற அந்த சச்சிதானந்த ஸ்வரூபத்தையே எப்பொழுதும் பார்த்தல், அதே நல்லா சொல்றார். அப்ப இறை வழிபாடு சகுன பிரம்ம உருவத்துடன் கூடிய வழிபாடு எதற்கு அப்படின்னு சொன்னா, அது ஒரு பயிற்சி, அது இறைவனை வழிபடுதலுக்குரிய ஒரு பயிற்சி. இப்போ டிரைவிங் பழகிறதுக்கு என்ன எடுக்கணும் அப்படின்னா, ஒரு தனியாக ஒரு இடத்துல இருந்து டிரைவிங் பழகணும். டிரைவிங் பழகிறது எதுக்கு? எல்லா இடத்திலும் எங்கு சென்றாலும் எந்த ரோட்டில் பண்ணாலும் எந்த சூழ்நிலையில் வந்தாலும் அதை பயிற்சி, அதை சமாளிக்கிறது, ஓட்டுறதுக்கு தான் டிரைவிங் பயிற்சி. பொதுவாக அங்கே டிரைவிங்கில் என்ன சொல்லிக் கொடுப்பாங்க? பிரேக் இது, கிளச் இது, ஸ்டேரிங் இது, இப்படி பண்ணணும், இதை விட்டுட்டு இப்படி பிரேக் பிடிக்கணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. பொதுவாக காமன் ரூல்ஸை சொல்லிக் கொடுப்பாங்க. நீ வந்து ரோ மெயின் ரோட்டில் போகும் பொழுது ஒரு ஆட்டோக்காரன் சிக்னல் இல்லாமல் குறுக்க வருவான். அவன் வரும்பொழுது நீ என்ன பண்ணணும், கிளச்சை எடுத்துட்டு பிரேக்கை லேசாக அமுக்கணும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அந்த பொதுவான ரூல்ஸ் தான் சொல்லுவாங்க. ஒரு பஸ்ஸு குறுக்க வரும், இது பண்ணணும், சிக்னல் இருக்கும், அந்த சிக்னலில் நீ வந்து சிக்னல் வந்துருச்சுன்னா கிளச்சை எடுத்துட்டு நீ லேசாக பிரேக் அமுக்கணும் அப்படிலாம் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. பொதுவான ரூல்ஸ் தான் சொல்லுவார்கள். அது மாதிரி இந்த இடத்துல அந்த வகையான ஒரு ஞானந்தே இந்த கோயில் வழிபாடு, உருவத்துடன் கூடிய இறை வழிபாடு.
அப்படிப்பட்ட ஒரு தியானந்தே இறை வழிபாடு அப்படிங்கிறது. அந்த வழிபாட்டை பகவான் இங்கு கூறலை. இந்த இடத்துல எல்லா பேத புத்தி இல்லாமல் தன்னுடைய எல்லாருடைய எப்படி நகைகள் முழுவதிலும் தங்கம் ஒன்றுதான் இருக்கின்றது. ஏகத்துவ புத்திக்கு அடுத்து சொல்ல போறார். தங்கம் ஒன்றுதான் இருக்கின்றதோ அது மாதிரி எல்லாருடைய எல்லா துணியினுடைய வகையிலும் நூல்தான் இருக்கின்றது. எல்லாம் பருத்தி நூல் தான் இருக்கின்றது. கலர் தான் வெவ்வேறு, ஆரஞ்சு, ப்ளூ, ரெட்டு, எல்லா இடத்துலையும் என்ன இருக்குது? நூல் ஒன்றுதான் இருக்கின்றது. இன்னும் சொல்லப்போனால் நூலை தவிர வேறு எதுவும் இல்லை. என்னுடைய சாரம் அந்த ஆத்ம தத்துவத்தில் ஹையஸ்ட் பர்சன் அவனை அதை உணர்வதால் அடையக்கூடிய பலனானது இந்த ஸ்லோகத்தில் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதைத்தான் பகவான் வந்து இருபத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்தில் நம்ம பார்த்தோம். சர்வபூதஸ்தம் ஆத்மானம் சர்வபூதானி ச ஆத்மனி ஈக்ஷதி யோகயுக்தாத்மா சர்வத்திர சமதர்சனக. இப்போ சொல்லுவாங்களே சமப்பந்தி, சமதர்சனம். சமதர்சனம்னா என்ன? உண்மையான சமதர்சனம் என்னன்னு சொன்னால் உடலினுடைய அடிப்படையிலும் அல்லது ஜாதியினுடைய அடிப்படையிலும் அல்லது விவகாரத்தினுடைய அடிப்படையிலும் சமமாக நம்ம பார்க்க முடியாது. அப்போ தரிசனம்ங்கிறது என்ன? எல்லா ஜீவராசிகளிடத்திலும் ஆத்மாவை எவன் பார்க்கின்றானோன்னு சொல்றார். இந்த இடத்துல பகவான் என்ன சொல்றாரு? எல்லா ஜீவராசிகளிடத்திலும் தன்னையும் தன்னில் எல்லா ஜீவராசிகளையும் பார்ப்பவன். ஒரு பானையானது மற்ற பானையை பார்க்கும்போது அது களிமண்ணிலிருந்து களிமண்ணை பார்ப்பது, பானை தன்னை பார்க்கும்போது ஆத்மாவை பார்ப்பது. தன்னை எவன் ஆத்மாவாக உணர்கின்றானோ அதுபோல மற்றவர்களிடத்திலும் அவன் ஆத்மாவை பார்ப்பவன். அது இந்த இடத்துல எல்லா இடத்திலும் அதுதான் யோக யுக்தாத்மா. அதாவது இந்த இடத்துல அடுத்த ஸ்லோகத்தில் சொல்லப்போறாரு, பிரம்மாத்ம ஐக்கிய தரிசனத்தை சொல்ல போகின்றார். இப்படி இந்த அடுத்த இரண்டாவது ஸ்டெப்ல அடுத்த ஸ்லோகத்துல போறாரு. இந்த ஆத்மாவை எல்லோரிடத்திலும் இருக்கின்ற ஆத்மாவும் அந்த பிரம்மனிடம் இருக்கின்ற அந்த சைதன்ய சுரூபமும் ஒன்று என்று பார்ப்பவன்.
என்னுடைய ஆத்மாவும் கடவுளிடத்தில் இருக்கின்ற ஆத்மாவும் பிரம்மாத்மைக்கிய சொரூப, பிரம்மமும் ஒன்று என்று பார்ப்பவன். அதாவது ஏற்கனவே நம்ம பார்த்தோம், மாயையுடன் இறைவனை பார்ப்பது நாமத்துடன் பார்க்காமல் மாயையை நீக்கிவிட்டு அந்த இறைவனிடம் உரைகின்ற ஆத்மஸ்வரூபமும் என்னிடம் இருக்கின்ற ஆத்மஸ்வரூபமும் ஒன்று என்று ஐக்கிய மனதை உடையவனுடைய பலனானது அடுத்து சொல்றார். அவன் என்னை விட்டு எப்பொழுதுமே அகல்வதில்லை, நானும் அவனை விட்டு அகல்வதில்லை. ஆக பகவான் அடுத்த ஸ்லோகத்தில் இந்த ஆத்மாங்கிறதுக்கு பதிலாக என்னை, தன்னை, நான் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுகின்றார். அப்ப அந்த என்னை, தன்னை எல்லாம் நான், தன்மை, முன்னிலை, படற்கை, எல்லா இடத்துல எது இருக்குன்னு சொன்னா ஒன்றே ஒன்றுதான், அது ஆத்மாதான். அடுத்த ஸ்லோகத்தில் பகவான் சொல்றாரு, எல்லா இடத்திலும் நான் இருப்பதாகவும் என்னை எல்லோரிடத்திலும் இவன் பார்க்கின்றானோ அவனே பார்ப்பவன். அப்படி பார்ப்பதனுடைய பலன் என்ன? என்னை விட்டு அவன் எப்பொழுதுமே ந பிரணஷ்யதின்னு சொல்றார். என்னை விட்டு எப்பொழுதுமே பிரிவதில்லை, என்னை விட்டு எப்பொழுதுமே நாசம் ஆவதில்லை. ஏன்? ஏனெனில் அவன் பார்க்கின்ற பொருள் எல்லா இடத்திலும் என்னையே பார்ப்பதால். நம்ம எங்கே போனாலும் எங்கே இருந்தாலும் வெளிச்சத்தை விட்டு நம்ம பிரிஞ்சு இருப்போமா? வெட்ட வெளி, ஸ்பேஸ். எங்கே போனாலும் ஸ்பேஸ். ரூமுக்குள்ளே இருந்தாலும் ஸ்பேஸ், ட்ரெயினில் இருந்தாலும் ஸ்பேஸ், கோயிலில் இருந்தாலும் ஸ்பேஸ், கிச்சனில் இருந்தாலும் ஸ்பேஸ், கண்ணை மூடினாலும் ஸ்பேஸ், கண்ணை திறந்தாலும் வெட்ட வெளி ஸ்பேஸ். எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் பிறக்கும் பொழுதும் வளரும் பொழுதும் வளர்ந்து கொண்டு இருக்கும் பொழுதும் வயதான பொழுதிலும் இறுதி நிலையை அடைந்த பொழுதும் ஸ்பேஸ், ஸ்பேஸ், ஸ்பேஸ். எல்லா இடத்துலையும் நம்ம எப்போ இருக்கோம்? வெட்ட வெளி மாதிரி. அது மாதிரி இந்த ஆத்மா எல்லா இடத்திலும் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் என்னை விட்டு அவன் நகர்வதில்லை. காரணம் என்ன? அது நான் என்று உணர்வதால். அது இந்த ஆத்மா வந்து பகவானும் ஆத்மாவும் ஒன்று என்கிற அடுத்த ஸ்லோகத்தை சொல்றார். அதாவது ஆத்ம தரிசனமும் அந்த ஆத்மாவுக்கு ஈஸ்வரன் என்று பெயர். அந்த ஆத்மாவே பகவான் இறைவன். ஆக இறைவன் எல்லா இடத்திலும் என்னையே என்னை எல்லா இடத்திலும் தன்னிடத்திலும் எல்லோரும் இருப்பதாக எவன் பார்க்கின்றானோ. அந்த ஆத்மாங்கிறதுக்கு பதிலாக பகவான் இந்த இடத்துல யூஸ் பண்றாரு, என்னையே எவன் பார்க்கின்றானோ, என்னையே ஏகத்துவமாக ஆத்ம தத்துவமாக இறைவனே இருக்கின்றான், இறைவனே என்னுள்ளும் அந்த இறைவனுள்ளும் ஒரே தத்துவம்தான் இருக்கின்றது என்று எவன் பார்க்கின்றானோ அவன் ஒருபொழுதும் என்னிடத்திலிருந்து பிரிவதில்லை, நானும் அவனிடமிருந்து பிரிவதில்லை, எப்பொழுதுமே நான் இருக்கின்றேன். அது தமிழில் ஒரு சுலோகம் இருக்குல்ல, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தான் வாழ்க. வெட்ட வெளி உதாரணம். அடுத்த சுலோகத்தில் நம்ம முப்பதாவது சுலோகத்தை இதே இதே முப்பதாவது சுலோகத்திலும் பார்ப்பா சொல்லுகின்றார். நாம் அதை அடுத்த வகுப்பில் சிந்திப்போம். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். ராமானந்த மகாராஜுக்கு என்னுடைய நமஸ்காரம். ஹரி ஓம்.
பகவதே ராமகிருஷ்ணாய.